என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோங்க. பணம் சேர கடன் தீர 9 வாரம் கற்கண்டு தீபம். எந்த நாளில் எந்த நேரத்தில் இந்த கற்கண்டு தீபம் ஏற்ற வேண்டும், உங்களுடைய வீட்டில், உங்களுடைய இல்லத்தில், உங்களுடைய பூஜை அறையில் இந்த கற்கண்டு தீபம் ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படின்னு ஒரு முழுமையாக வீடியோ கொடுத்துருக்கேன். வீடியோ மட்டும் இல்லைங்க, அதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், செய்முறையோடு செய்முறை விளக்கத்தோடு நம்ம இந்த வீடியோவை முதல் முறையாக நம்ம கொடுத்துருக்கோம். நானே அந்த கற்கண்டு தீபத்தை உங்களுக்கு எப்படி ஏற்றணும், எப்படி முறையில் ஏற்றணும் அப்படியெல்லாம் சொல்லி விளக்கமாக கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நான் அந்த வீடியோவுடைய லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், அதை நீங்கள் தொட்டு டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது வீடியோக்குள்ளே போகும். முழுமையான வீடியோ, தெளிவான வீடியோ. முயற்சி பண்ணுங்க. 9 வாரத்தில் நீங்களும் குபேரன் தான்.